அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீனை நோக்கி, முழு பாலஸ்தீனை நோக்கி பயணம் மீண்டும் ஒரு பெரிய தடையை சந்தித்திருக்கிறது. தடை என்று சொன்னால் அது மிகப்பெரிய ஒரு தடையாக இருக்கிறது. நெத்தன்யாகு போர் நிறுத்தத்தை விதிகளை மீறிக்கொண்டே இருக்கிறான். நேற்று காசா பகுதிக்கு போக வேண்டிய எல்லா உணவுப் பொருட்களையும் எல்லா உதவி பொருட்களையும் நிறுத்திவிட்டான். ஆனால் சென்ற ரமலானில் யுத்தம் நடந்து கொண்டு இருக்கும் போதே, முழுமையான தாக்குதல் நடந்து கொண்டு இருக்கும் போதே, அடுத்த நிமிடம் உயிரோடு இருப்போமா இல்லையா என்பதை அந்த மக்கள் முடிவு செய்ய முடியாத அளவுக்கு யுத்தம் நடந்து கொண்டு இருக்கும் போதே நோன்பு நோட்டார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு இந்த ரமலானில் கொஞ்சம் நிம்மதியை கொடுத்தான். நாமும் துவாவை விழுந்து விழுந்து செய்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த வருடமும் அவர்கள் நோன்பை கொஞ்சம் நிம்மதியாக நிறைவேற்றுவார்கள். சில இஃப்தார்களை பார்க்கும்போதே மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. ஆனால் நெத்தன்யாகு நேற்று கான் யூனிஸில் ஒரு தாக்குதல், ரஃபாவில் ஒரு தாக்குதல், புல்டோசர்களை அங்கேயும் இங்கேயுமா அசைப்பது, இப்படி ஒரு யுத்தத்தை தொடங்கிவிட்டான் என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். கேட்டதற்கு சொல்லியிருக்கிறான், ஒரு ஷார்ட் வார், ஒரு குறுகிய யுத்தத்தை நடத்தினால்தான் ஹமாஸ் எங்க வழிக்கு வருவார்கள் என்று. இவர்களுடைய வழி என்னவென்று சொன்னால், ஏப்ரல் இருபது வரை முதல் கட்டமே நீடிக்க வேண்டும். இஸ்ரேலினுடைய கணக்குப்படி ஐம்பத்தி ஒம்பது அழைத்து செல்லப்பட்டவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள். அவர்களை உடனேயே அவர்களில் பாதி பேரை வெளியிட வேண்டும் என்று அந்த முதலில் ஒத்துக்கொண்ட எந்த நிபந்தனைகளையும் தோசையை புரட்டி போட்டது போல தலைகீழ புரட்டி புது கண்டிஷன்களை போட்டுக்கொண்டு இருந்து நிபந்தனைகளை போட்டுக்கொண்டு இருக்கிறார். அதோடு என்ன செய்கிறான் என்று சொன்னால், கேரோல ஆள் பேசி, கேரோலையும் தோஹாலையும் ஆட்களை அனுப்பி பேசிகிட்டு இருக்கான். இப்போ கே தோஹால நடக்கு, கத்தரில் எல்லா டெலிகேஷனும் அங்கே இருக்கிறாங்க. அவன் சின்பத்துக்காரன் இவன் கூட சண்டைக்கு நிற்கான். ஏயா, மக்களும் விரும்புகிறாங்க, நாங்களும் விரும்புகிறோம், செக்யூரிட்டி ஆஃபீஸர்ஸும் விரும்புகிறாங்க, படை வீரர்களும் அம்ம விரும்பு விரும்புகிறாங்க. முதல் ஃபேஸை முடிச்சுட்டு ரெண்டாவது கட்டத்துக்கு போடணும், உனக்கு என்னடா வந்ததுன்னு கேட்குறான் அவன். ஹமாஸு அதை ஒத்துக்கிட மாட்டாங்கிறதுல எல்லா நியாயமும் இருக்குடா, நீ ஒத்துக்கிட்டே தான் நீ அவன் செய்ய சொல்லான். ஆகவே ரெண்டாவது கட்டத்தை நாம் உடனே தொடங்க வேண்டும் என்று சின்பத்தும் மொசாதும் சொல்லுகிறது. நெத்தன்யாகு யுத்தம் வேண்டும் என்கிறார். ஆகவே அதை கிளாரிஃபை பண்ணி அதற்கு விளக்கம் சொல்லி பல இஸ்ரேலிய மீடியாக்களில் கட்டுரைகள் என்னவென்று சொன்னால், நெத்தன்யாகு தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கும் தான் பதவியில் நீடிப்பதற்கும் முழுக்க முழுக்க சுயநலத்தால் அதை செய்கிறான் என்று உடனேயே பழைய யஹுத் ஓமர் சொல்லி இருக்கிறார், அவனை நம்ம தூக்கி வெளியே போடுவோம், அவன் இருந்தால் இஸ்ரேல் அழிச்சிருவான் அப்படின்றான். ஆனால் அவன் ப்ராக்டிக்கலாக என்ன செய்துக்கிட்டு இருக்கான்னா, நடைமுறையில் ஒரு யுத்தத்தை தான் காசாவுக்குள்ளால் தொடங்கி இருக்கிறான். இது ஹமாஸ் திருப்பி அடித்தா போதும், உடனே அது யுத்தமாக மாறிடும். ஹூத்தி சொல்லிட்டாங்க, மோன திரும்ப யுத்தம் வந்ததே அவ்வளோதான், நாங்கள் கொஞ்சம் கூட ஈவு இறக்கம் இல்லாமல் உன்னை தாக்குவோம் என்று. அதுக்கு பிறகு கொஞ்சம் பின்வாங்கி அப்புறம் தோஹா ஆளுகளை அனுப்பி ஒரு புது அண்டர்ஸ்டாண்டிங் நமக்கு தேவைப்படுதுன்னு சொல்லியிருக்கான். ஆனால் அவன் செய்துகிட்டு இருப்பது முழுக்க முழுக்க அசிங்கமானது. இப்போ தராவிக்கு ரெண்டாயிரம் பேர் தான் போகணுமா அல் அக்ஸா பள்ளி வாசல்ல. நேற்று எத்தனை எவ்வளோ பேர் போயிருக்காங்க தெரியுமா? எழுபத்தி ஐயாயிரம் பேர் போய் தராவி தொழுதுருக்காங்க. எழுபத்தி ஐயாயிரம் பேர். அதனால் அரண்டும் மிரண்டும் இருக்கிற அவன் யுத்தம் ஒன்றுதான் தன்னை காப்பாற்றும். புதிதாக அமெரிக்கா பயங்கரமாக விற்காத ஆயுதங்கள், மனித இனத்துக்கு எதிரான ஆயுதங்கள். ஏன்னா அமெரிக்காவினுடைய இலக்கு உலகில் கொல்லப்படுகின்ற ஒவ்வொரு முஸ்லீமும் தன்னுடைய ஆயுதத்தால் இருக்க வேண்டும். அதே மாதிரி பாலஸ்தீனில் கொல்லப்படுகின்ற குழந்தைகளும் பெண்களும் தன்னுடைய ஆயுதத்தை கொண்டுதான் நடத்த நடத்தப்பட வேண்டும் என்பதற்காக பல பில்லியன் டாலருக்கு ஆயுதங்களை அனுப்பி கொடுத்திருக்கிறான். அவன் ஒரு நாலாயிரம் ரிசர்விஸ்டரை, அதாவது இந்த பதினோரு மாதம் இந்த ஆர்மி ஆன் லெவன் மந்த்ஸ் லீவுன்னு நம்ம சொல்லுவோமே, பயிற்சி எடுத்துக்கிட்டு அங்கங்கே வேலை செய்துட்டு இருக்காங்க. விவசாயத்திலிருந்து, ஆஃபீஸ் கோயர்ஸ்லேருந்து, கடை நடத்துகிறவன்லேருந்து, டீ கடை நடத்துகிறவன்லேருந்து எல்லாரும். அதில் நாலாயிரம் பேருக்கு உடனே உத்தரவு கொடுத்து, நாலு லட்சம் பேருக்கு உடனே உத்தரவு கொடுத்துருக்கான், எல்லாரும் வாருங்க யுத்தத்துக்கு போகணும் என்று. இப்படி நடந்து கொண்டு இருக்கிறது. ஆக நேற்று மட்டும் நாலு பேர் இறந்திருக்கிறார்கள், பதினோரு பேர் காயம்பட்டு இருக்கிறார்கள். நேற்று இஸ்ரேலிய தாக்குதல் இன்சைடு காசா. இந்த ரமலானை நம்ம வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, இந்த பேச்சுவார்த்தையை எப்படியாவது லைனு கொண்டு வந்து இதை ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும்னு ஹமாஸ் எவ்வளவோ பிரயத்தனம் பண்ணுது. ஆனால் அதை இவன் பலவீனமாக எடுத்துக்கிட்டு யுத்தத்தை தொடங்கினா பணிஞ்சிருவாங்கன்னு பார்க்குறான். அவங்க பணிகிற ஆட்கள் இல்லை. இப்போ புது வலிவோடும் பொலிவோடும் இருக்கிறார்கள். ஹூத்தீஸு தயாராகிட்டாங்க. ஆக இப்படி ஒரு யுத்தம் தொடங்கப்பட்டு விட்டது என்றே தான் நான் நினைக்கிறேன். அது நூற்றி பதினஞ்சு பேர் இதுவரைக்கும் போர் நிறுத்த காலத்தில், ஜனவரி பத்தொம்போதில் போர் நிறுத்த காலம் நாற்பத்தி ரெண்டு நாள் முடிஞ்சு போச்சு முதல் கட்டத்துக்கு. ரெண்டாவது கட்டம் இப்போ தொடங்கியிருக்கணும். தொடங்கியிருந்தா கூட அவனுக்கு ஒரு இருபத்தி மூணு காஸ்டேஜஸ் கிடைச்சிருப்பாங்க. அதுவே ஐம்பத்தொம்போதில் பாதி ஆயிருது. இந்த முட்டா பைய எப்படியாவது யுத்தத்தை தொடங்கணும், இங்கே உள்ள லோக்கலில் உள்ள ஒப்பீனியன் தனக்கு சாதகமாக மாறுற வரைக்கும் அதை இழுத்து அடிக்கணும், ஏதாவது ஒரு வெற்றியை காட்ட வேண்டும் என்று யுத்தத்தை தொடங்கி கொண்டு இருக்கிறான். இந்த மேக்கரையை பொறுத்த வரைக்கும் எல்லாம் போச்சு. ஐம்பத் ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் சதவீதம் இடங்களை க்ளீன் பண்ணி செட்டில்மெண்ட்டுக்கு தயார் பண்ணிட்டான். அதை மேக்கரையை காப்பாற்றி இருக்க வேண்டிய பாலஸ்தீன அத்தாரிட்டி எங்கேயோ ஓடி ஒளிஞ்சுக்கிட்டான். ஒவ்வொரு ப்ரெஸ் மீட்டாக உட்காந்து கண்ணீர் விடுறான். அவனுடைய சொகுசு வாழ்க்கை போயிருமேன்னு அவனுக்கு இது. அவன் தன்னுடைய சொகுசு வாழ்க்கைக்காக இஸ்ரேலுக்கு தோல்தத்து தொழுமனா இது வரைக்கும் இருந்தான். ஒரு எந்த ஒரு முனாஃபிக்கும் இவ்வளவு கேவலமாக நடந்துக்கிட்டே கிடையாது. முனாஃபிக்குகள், நயவஞ்சர்கள் தங்களுக்கு எது ஹமாஸுக்கு எதிராக சில நயவஞ்சகத்தை செய்வார்கள். ஆனால் இந்த நயவஞ்சகம் எப்படின்னா எதிரிக்கு கூடவே செய்துக்கிட்டு சேர்ந்துக்கிட்டு போராளிகளை காட்டி கொடுத்தான். அல்குஸ் ஓரளவுக்கு நேற்று நூறு சம்ஸ் கேம்ப்லையும் நபுலஸ்லையும் ஜெனின்லையும் திருப்பி அடிச்சிருக்காங்க. நேற்று ஜெனின்ல தோற்று ஓடிருக்கான். ஆனால் என்ன செய்கிறான், உடனே ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட்ஸை கொண்டு வரான். இது வரைக்கும் அந்த ஜெனின்ல மட்டும் நாற்பதாயிரத்துக்கு மேற்பட்ட மக்களை அங்கிருந்து விரட்டி விட்டான். அவங்க எங்கேருந்து நோம்பு திறக்கிறது, எந்த ஷெல்டருக்குள்ள இருக்கிறதுங்கிறது அவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. ஆக ஒரு பெரிய யுத்தம் அங்கே தொடங்கி தொடங்க இருக்கிறது. மீண்டும் இந்த நெதன்யாகு இருக்கிற வரைக்கும் இந்த பாசிச ட்ரம்ப்பும் பைடனும் எல்லாம் அவங்க எவன் வந்தாலும் எல்லாம் ஒன்று போல தான் இருக்கிறான். இருக்க வரைக்கும் அது நடக்கும். அந்த விட்காஃப்ங்கிற ட்ரம்ப்போடைய புது ஆள் இருக்கான் பாருங்க, ட்ரம்ப்போடைய south Middle East envoy, Middle East தூதுவன், அவன் தான் இந்த ஏப்ரல் டுவெண்ட்டி வரைக்கும் உள்ள ப்ரோக்ராமை வச்சுக்கிட்டு இதை எல்லாரும் பின்பற்றுங்கன்னு. அதை ஹமாஸ் மட்டும் எதுக்கல, பாலஸ்தீன மக்கள் எதுக்குறாங்க, மொசாதும் சின்பத்தும் எதுக்குது, அழைத்து செல்லப்பட்டவர்களின் குடும்பங்கள் எதுக்குது. டெல் அவிவில் நேற்று பயங்கரமாக கேரோ பண்ணியிருக்காங்க எல்லா பொதுமக்களும் சேர்ந்து. அப்படி இருந்தோம் இந்த நெதன்யாகு நான்கு பேரை கொலை செய்து பதினாறு பேரை காயப்பட்டு காயப்படுத்தி இருக்கிறான். இது இது தாழ முடியாமல் அவர்கள் ஒருவேளை யுத்தத்துக்கு இறங்கினால் மீண்டும் போர்தான் தொடரும் என்று தெரிகிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.